டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களினுடைய கூட்டம் தொடங்கியிருக்கிறது. பழைய நாடாளுமன்ற அரங்கில் நடைபெறக்கூடிய கூட்டத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுடைய கூட்டம் டெல்லியில் தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். பழைய நாடாளுமன்ற அரங்கில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கட்சி தலைவர்கள் எம்பிக்கள் கூட்டமானது டெல்லியில் தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் தங்களுடைய கூட்டணி தலைவராக மோடி தேர்வு செய்யப்பட இருக்கிறார். பழைய நாடாளுமன்ற கூட்ட அரங்கில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சியினுடைய தலைவர்கள் கூட்டம் டெல்லியில் தொடங்கியிருக்கிறது. கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் மற்றும் புதிதாக எம்பியாகி இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் அங்கு வரக்கூடிய அந்த காட்சிகளை திரையில் பார்க்கிறோம். இந்த கூட்டத்தில் ஒருமனதாக அந்த கூட்டணியினுடைய தலைவராக மோடி தேர்வு செய்யப்பட இருக்கிறார். அதன் பிறகு கூட்டணி கட்சி தலைவர்களோடு குடியரசுத் தலைவரை சந்திக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோர இருக்கிறார்கள். அதற்கு பின்பு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைப்பதற்காக அவர்களை அழைப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் எம்பிக்களினுடைய கூட்டம் என்பது தொடங்கியிருக்கிறது. கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார். இந்த கூட்டத்தில் Chandrababu Naidu, Nitish Kumar, TTV Dhinakaran, OPS Anbumani, GK Vasan உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சி நிர்வாகிகள் கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. பழைய நாடாளுமன்ற அரங்கில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மோடி தேர்வு செய்யப்பட இருக்கிறார். கூட்டத்தில் Chandrababu Naidu, Nitish Kumar, TTV Dhinakaran, OPS Anbumani, GK Vasan உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.